முஸ்லிம் உம்மாவின் எழுச்சியை, மேம்பாட்டை தீர்மானிக்க விரும்புபவர்கள், காண விரும்புபவர்கள் தமது கவனத்தை குவிக்க வேண்டிய முக்கியமான இரு பெரும் பகுதிகள். முதலாவது ஆன்மீகம், இரண்டாவது அந்த ஆன்மீகத்தின் அடியாக பிறக்க வேண்டிய அஹ்லாக்குகள், பண்புகள், பண்பாடுகள், ஒழுக்கங்கள். ஆன்மீக ரீதியாக இந்த சமூகம் மேம்படுத்தப்படாத வரை, அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தப்படாத வரை, ஆன்மீக ரீதியாக இந்த சமூகம் போஷிக்கப்படாத வரை, அந்த ஆன்மீகத்தை மையப்படுத்திய நட்பண்புகளையும் நல்லொழுக்கங்களையும் கொண்ட ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறாத வரை இந்த சமூகத்துக்கு விடுவில்லை. இந்த இரண்டு துறைகளிலும் மேம்பாடு அடையாத நிலையில் கல்வியில் நாம் அடையப்பெறுகிற மேம்பாடு எந்த பிரயோசனத்தை தரும் என்பது மிகப்பெரிய கேள்வி. பொருளாதாரத்தில் நாம் அடையக்கூடிய மேம்பாடு என்ன பிரயோசனத்தை தரும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மற்றொரு துறையில், இன்னொரு துறையில், எந்த துறையில் நாம் காணும் முன்னேற்றமும் திருப்திகரமானவையாக கொள்ளப்பட முடியாது. இந்த இரண்டு துறைகளும் உரிய இடத்தை பெறாத போது, இந்த இரண்டு துறைகளிலும் ஆரோக்கியமான நிலைக்கு நாம் வராத போது, இந்த ஒரு சிந்தனையை சுமந்தவாறுதான் கடந்த 4 தசாப்த காலங்களுக்கு மேலாக பலரோடு இணைந்து சேர்ந்து என்னுடைய இந்த எளிமையான அழைப்பு பணியை, சமூக சீர்திருத்த பணியை நான் செய்து வருகிறேன். எழுத்துக்கூடாகவும் பேச்சுக்கூடாகவும் மற்றும் சில வழிகளிலும் என்னுடைய இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் வெறும் ஆன்மீகம் மாத்திரம், வேறு வார்த்தையை சொல்வதாக இருந்தால் வெறும் வழிபாடுகள் மாத்திரம் அர்த்தமற்றவை, பிரயோசனம் குன்றியவை. நமது மார்க்கம் தெளிவாக சொல்லுகிற ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. அதுதான் வழிபாடுகள் உயர் பண்பாடுகளுக்கு வழிகாட்ட வேண்டும். பண்பாடுகளை உருவாக்க தவறும் வழிபாடுகளில் எந்த அளவு தூரம் நன்மை உண்டு, பிரயோசனம் இருக்கிறது என்பது உண்மையிலேயே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பேராசிரியர் மசாஹிர் அவர்கள் தொட்டு காட்டியது போல மேலோட்டமாக கோடிட்டு காட்டியது போல, ஒரு பாசிங் ரெஃபரன்ஸாக வேகமாக சொல்லிக் கொண்டது சென்றது போல, இஸ்லாத்துடைய ஆன்மீகத்துடைய இலக்கே, இஸ்லாம் வலியுறுத்துகிற ஆன்மீகத்துடைய இறுதி குறிக்கோளே பண்பட்ட பக்குவப்பட்ட நல்லொழுக்கமுள்ள பண்பாடு மிக்க மனிதர்களை உருவாக்குவதுதான். இதில் இரண்டு கருத்துக்களுக்கு இடம் இருக்க மாட்டார். இது மாத்திரமல்ல, மறுமைக்கு முன்னால் இந்த உலகத்திலே நாம் வாழ்வாங்கு வாழ, தலை நிமிர்ந்து வாழ, மதிப்போடு மரியாதையோடு வாழ, பிறர் நம்மை மதிக்கும் நிலையில் வாழ ஆன்மீகத்தோடு இந்த பண்பாடுகள் முக்கியமானவை. மனிதன வரலாற்றிலே வீழ்ச்சி கண்ட சமூகங்களை பாருங்கள், வீழ்ச்சி கண்ட நாகரிகங்களை பாருங்கள். சமூகங்களுடைய எழுச்சியையும் வீழ்ச்சியையும் தீர்மானித்த பிரதானமான காரணி ஒழுக்க பண்பாடுகள் தான். எந்த சமூகம் ஒழுக்க பண்பாட்டிலே மேம்பட்டதாக இருந்ததோ அந்த சமூகம் வாழ்ந்திருக்கிறது, அந்த நாகரிகம் வாழ்ந்திருக்கிறது. எந்த சமுதாயத்திலே ஒழுக்க வீழ்ச்சியும் பண்பாட்டு வீழ்ச்சியும் பரவியதோ, எந்த நாகரிகத்திலே பண்பாட்டு வீழ்ச்சியும் ஒழுக்க வீழ்ச்சியும் மிகைத்ததோ அந்த சமூகம் அழிந்திருக்கிறது, விலாசம் இல்லாமல் போயிருக்கிறது, இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறது. நாகரிகங்களுக்கும் இதான் நடந்திருக்கிறது. நாகரிகங்களின் எழுச்சி வீழ்ச்சியை பற்றி நீங்கள் படித்தால், சாம்ராஜ்யங்களின் எழுச்சி வீழ்ச்சியை பற்றி நீங்கள் படித்தால், சமூகங்களின் எழுச்சி வீழ்ச்சியை பற்றி நீங்கள் படித்தால் இந்த உண்மையை கண்டுகொள்வீர்கள். குர்ஆன் லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்துக்கு எத்தகைய அழிவு ஏற்பட்டது என்பதை சொல்கிறது. ஆத் சமூகத்தவர்களுக்கும் சமூத் சமூகத்தவர்களுக்கும் ஏற்பட்ட பேரழிவை பற்றி பேசுகிறது. அந்த சமூகங்கள் எல்லாம் எவ்வாறு அழிக்கப்பட்டன என்பதை அல் குர்ஆன் அற்புதமாக விளக்குகிறது. ஃபிரௌனுக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி அல் குர்ஆன் சொல்கிறது. மாத்திரமல்ல, மனிதன வரலாற்றிலே ரோம சாம்ராஜ்யம் ஏன் விழுந்தது, பாரசீக சாம்ராஜ்யம் ஏன் காணாமல் போனது, கிரேக்க நாகரிகம் ஏன் தொலைந்தது என்று தேடி பாருங்கள். அதற்கு அப்பால் உஸ்மானிய சாம்ராஜ்யத்துக்கு என்ன நடந்தது? 8 நூற்றாண்டுகள் 32 நாடுகளை கொண்ட 3 கண்டங்களை சேர்ந்த பிரதேசங்களை இணைத்து ஆட்சி செய்த அந்த பேரரசு ஏன் விழுந்தது? என்ன காரணம்? முகலாய சாம்ராஜ்யம் ஏன் விழுந்தது? எத்தனை நூற்றாண்டுகள் முகலாய சாம்ராஜ்யம் இந்திய உபகண்டத்தில் நிலைத்திருந்தது, விலாசம் இல்லாமல் போனது. தேடி பாருங்கள். வரலாறு படிப்பது படிப்பினை பெற, பாடம் படிக்க.
ஒரு தனி மனிதனுடைய வீழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு குடும்பத்துடைய வீழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு கிராமத்துடைய ஒரு சமூகத்துடைய வீழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு நாட்டுடைய வீழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு நாகரிகத்துடைய வீழ்ச்சியாக இருக்கலாம், ஒரு ராஜ்யத்தின் சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சியாக இருக்கலாம். அடிப்படையாக அமைவது பண்பாட்டு வீழ்ச்சி தான், ஒழுக்க வீழ்ச்சி தான். இன்னமல் உமமுல் அஹ்லாக்குமா பக்கியத் வ இன்ஹுமு ذهبت அஹ்லாக்குஹும் ذهபு. அரபு கவிப்பேரரசர் என்று தமிழிலே சொல்லாம் நினைக்கிறேன், அமீரு ஷுஅரா அஹ்மத் ஷௌகை உடைய அற்புதமான ஒரு கவிதை வரி இது. சமூகங்கள் வாழ்வதும் வீழ்வதும் பண்பாடுகளில் தான் தங்கியிருக்கிறது. சமூகங்களிலே இருக்கிற பண்பாடுகள் ஒழுக்கங்கள் போய்விட்டால் அந்த சமூகங்களும் போய்விடும், அழிந்து விட்டால் அந்த சமூகங்களும் அழிந்துவிடும் என்று இரத்தினச் சுருக்கமாக ஷௌகி பாடியிருக்கிறார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று உலகத்துக்கு பொதுவாகவும் நம் உம்மாவுக்கு குறிப்பாகவும் இலங்கை முஸ்லிம் சமூகத்துக்கு சிறப்பாகவும் தேவைப்படுவது ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு எழுச்சி, அதன் அடியாக ஒரு பண்பாட்டு எழுச்சி. இதுதான் இந்த புத்தகத்தின் அடிநாதம், கோ மெசேஜ். ஒரு பக்கம் வழிபாடுகள், மறுபக்கம் பண்பாடுகள், ஒரு பக்கம் பண்பாடுகள், மறுபக்கம் வழிபாடுகள். நமது தீன் என்றாலே அதுதான். ஹுக்கூக்குல்லாஹ், ஹுக்கூக்குல் இபாத், படைத்த ரப்புக்குள்ள கடமைகளை நிறைவேற்றுவது ஆன்மீகம் என்று சொல்லுங்கள். மறுபக்கம் அடுத்த மக்களுக்குள்ள கடமைகளை நிறைவேற்றுவது, அதனை பண்பாடுகள் என்று சொல்லுங்கள். அஸ்ஸிதுக்கு மஅல் ஹக் வல் ஹுலுக்கு மஅல் ஹல்க், ஹக்கான அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொள்வதும் அவனது படைப்புகளோடு மனிதர்களோடு பண்பாடாக நியாயமாக ஒழுங்காக நடந்து கொள்வதும் தான் மார்க்கம் என்று சொல்வார்கள். யஅலமூன் அல் ஹக் வ யர்ஹமூன் அல் ஹல்க், ஹக்கான அல்லாஹ்வை அறிவார்கள், அவனது ஹல்குகளோடு அன்பாக பண்பாக நியாயமாக ஒழுங்காக நடந்து கொள்வார்கள் என்றும் மூமின்களை வரைவிலக்கணப்படுத்துவார்கள். இதுதான் மார்க்கம், இதுதான் மார்க்கம். யா அய்யுஹல்லதீன ஆமனு ர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ருக்கு செய்யுங்கள், சுஜூத் செய்யுங்கள். ருக்கு சுஜூத் செய்து அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யுங்கள், வழிபாடு. அத்தோடு அல்லாஹ் நிறுத்தவில்லை. வஃஅலுல் கைர், வஃஅலுல் கைர், அடுத்த மனிதர்களுக்கு நன்மை செய்யுங்கள், அடுத்த மனிதர்களோடு ஹைராக நடந்து கொள்ளுங்கள், பண்பாடாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள், அணையுங்கள், அரவணையுங்கள், மனித பண்புகளை அவர்களோடு நீங்கள் காட்டுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்போதுதான் வெற்றி பெறலாம்.